வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், நாகப்பட்டினம் திருவாரூர்ல வந்து தளபதி விஜயனா ரெண்டாவது சனிக்கிழமை மக்கள் சந்திப்பை நடத்தியிருந்தார். குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழும்பப்பட்டது. மதுரை மாநாட்டுல வந்து தளபதி விஜயண்ணாவால வந்து என்ன சொல்றது, கச்சத்தீவு மீட்பு தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது அந்த மதுரை மாநாட்டுல. அதுக்கு பிறகு வந்து இலங்கையிலேயே ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இலங்கையில குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா தளபதி விஜயண்ணா பிடிக்காத சில நடிகர்களுடைய ஆதரவாளர்கள், அது மட்டும் இல்லாம வேற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியை நேசிக்கிற சில தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் உட்பட ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. நிச்சயமாக நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்லி வரோம், தளபதி விஜயண்ணாக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கான காரணம் எங்களுடைய என்ன சொல்றது, நாங்கள் என்ன சொல்ல வாரோம்ன்றதை அவர் புரிஞ்சு கொள்றாரு, அவர் கேட்கிறாரு. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நாங்கள் கட்டாயமாக தளபதி விஜயண்ணா வந்து ஈழத்தமிழர்களுக்காக பேசுவாருன்னு சொல்லி, ஈழத்தமிழர்களுக்காக நிற்பாருன்னு சொல்லி. நிச்சயமாக இந்த விடயங்கள் எல்லாமே ஆராய்ஞ்சு கொண்டு இருந்திருக்காரு. நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கணும் வந்தாங்க, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அவருடைய நிலைப்பாடு எடுங்கண்ணா எடுங்கண்ணான்னு சொல்லி. நிச்சயமாக எங்களுடைய குரலையும் எங்களுடைய விருப்பத்தையும் கேட்கிற ஒரு தலைவரா உண்மையாவே இப்ப உலகத்துல எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்துட்டோம். எல்லாருமே ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் பண்ணவர்களும், எல்லாருமே ஈழத்தமிழர்களை வச்சு வளர்ந்தவர்களாக தான் இருந்தார்கள். ஈழத்தமிழர்களுக்கு யாரும் எதுவும் எள்ளளவு கூட செய்தார்கள் என்றால் யாருமே செய்யல. அதை ஓப்பனாவே நான் சொல்றேன், அது என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, இதுதான் உண்மை. அப்ப எம்ஜிஆருக்கு பிறகு, அதாவது எம்ஜிஆருக்கு பிறகுதான் உலகத்தை நான் சொல்றேன். எம்ஜிஆர் என்ன சொல்றது, ஈழத்தமிழர்களுக்கு தன்னால் இயன்றதை செய்தாரு. அது எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம வந்து திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நேற்று நாகப்பட்டினம் திருவாரூர் பிரச்சார கூட்டத்துல வந்து தளபதி விஜயனா முக்கியமான விடயம் பேசியிருக்காரு. அந்த வீடியோ பதிவு இதுல போட முடியாது. அதே சமயத்துல வந்து நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன், என்னுடைய விஜய் ரிப்போர்ட் யூடியூப் சேனல் இருக்கு, அதுல போய் பாருங்க. தளபதி விஜயனா பேசின விடயம் எல்லாமே வீடியோவாகவே நான் பதிவு செஞ்சு அதுல போட்டிருக்கேன். அதன் அடிப்படையில் வந்து அதுல போய் நீங்க பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த சேனல்ல விஜய் ரிப்போர்ட் இதுல மென்ஷன் பண்ணி வரும், அதை பாருங்க. தெளிவா அவர் ஈழத்தமிழர் குறித்து என்ன பேசினான்னு சொல்லி நீங்க தெளிவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. தெளிவா பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று அவர் முக்கியமான விடயம் பேசியிருந்தாரு. இந்த எல்லாருக்கும் தெரியும், இந்த மீனவர் தொடர்பாக பேசினதுக்கு என்ன சொல்றது, அங்கேயே அதை பிரட்டி தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக வந்து நேற்று அவர் பிரச்சார கூட்டத்துல பேசும் பொழுது வந்து ஈழத்தமிழர்கள் குறித்து பேசியிருந்தாரு. உண்மையாவே வரவேற்கக்கூடியது. அதுதான் நாங்க திருப்பி திருப்பி சொல்றோம், எல்லா அரசியல்வாதி மாதிரி கிடையாது தளபதி விஜயனா. தளபதி விஜயனா வந்து தன்னுடைய ரசிகர்களையும் தன்னை நேசிக்கிறோடைய மனசை புரிஞ்சு கொள்றவர். நம்ம திருப்பி திருப்பி சொல்றதால இவன் நடிகனுக்கு சொம்பு துப்புறான் எல்லாம் ஏகப்பட்ட விமர்சனங்கள் நாங்க ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டோம். ஆனா திருப்பியும் சொல்றோம், நம்பிக்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை. இவ்வளவு காலம் ஏகப்பட்ட பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம்ல, ஆனா யாருமே எதுவுமே செஞ்சதில்லை. ஒரு எள்ளளவு கூட எல்லாரும் எங்களை வச்சு அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஏதோ ஒரு வழியில எங்களை வச்சு சம்பாதிச்சு தங்களுடைய வாழ்வாதாரத்தை, குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு போய்கொண்டே இருந்தாங்க. ஈழத்தமிழர்கள் ரெண்டுமே அதே போலவே இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
யாரும் எங்களுக்காக வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு. அவ்வளவுதான். இதுல வேற ஒன்றுமே நாங்கள் எதிர்பார்க்க போறது இல்லை. எங்களுக்கு நீங்க அதை செய்ய போறீங்க இதை செய்ய போறீங்கன்னா கிடையாது. தளபதி விஜயனா பக்கத்து மாநிலத்துல வரும்பொழுது வந்து குறைஞ்சபட்சம் இலங்கைக்குள்ள 13வது திருத்த சட்டத்தை வந்து கூடுதல் அதிகாரத்தோட இலங்கைக்குள்ள தமிழர்கள் ஒன்றுபட்டு வாழ்றதுக்கான சம உரிமை அதிகாரத்தை எங்களுடைய மக்களுக்கு என்ன சொல்றது, இந்திய அரசை வற்புறுத்தி, அதாவது ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டுல ஒரு நேர்மையானவர்கிட்ட நம்ம வந்து அரசியல் பண்ண தெரியாத ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும். என்னன்னு சொன்னா இவருக்கு அரசியல் தெரியாது. இவர் உண்மையா காலகாலமா அரசியல் பண்ற குடும்பம் தான் உண்மையாவே அரசியல் பண்ணுவாங்க. இவருக்கு அரசியல் பண்ண தெரியாது, நேர நேர பேசுவாரு. அதன் அடிப்படையில வந்து இவர்கள் போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எதுவும் வாய்ப்பளிக்கும் பட்சத்துல வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில நான் அதை சொல்றேன். நேற்று தளபதி விஜய் நான் பேசினதை வந்து நம்ம வந்து எங்கள் சேனல்ல போட முடியாத, தற்செயலாக எதுவும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து வாய் மூலமாக சொல்லிடுறோம் தளபதி விஜய் நாங்க என்ன பேசினார். ஈழத்தமிழர்கள் குறித்து வந்து அவர் பேசின முக்கியமான விடயம், தலைவனை இழந்து வாழும் ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் உதவியாக அன்பாக இருந்தே ஆகணும். அவர்கள் விரும்பிய அரசியல் அபிலாசையை நாங்கள் பெற்று கொடுத்தே ஆகணும். அதுவரை அவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பா இருந்தே ஆகணும். தெளிவாக சொல்லியிருக்காரு. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம் ஈழத்தமிழர்களுக்குன்னு சொல்லி நாளையும் போக்காட்டையில நேரத்தையும் போக்காட்டையில தெளிவாக பேசுறாரு. அந்த இந்திய அரசியல் ஜாப்ல இந்திய அரசியலுக்கு என்ன பேசலாமோ அதை பேசி, அந்த தேவையில்லாம நம்ம வந்து வீரவசனம் எல்லாம் பேசாம ஒரு நேர்மையா கருத்து வைக்கிறாரு. யதார்த்தமா என்ன செய்ய முடியுமோ அதை தளபதி விஜயனா வந்தா செய்ய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து தளபதி விஜயனாக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன், முள்ளிவாய்க்கால் வங்கருக்கு அண்ணாந்து பார்த்து கொண்டு யாரோ ஒருத்தர் எங்களுக்கு உதவி செய்வாங்க, இந்த யுத்தத்தை நிறுத்துவாங்க, எங்களுடைய உறவுகள் தப்புவாங்கன்னு சொல்லி எல்லாரும் தங்களோட எங்களோட பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு ஏகப்பட்ட போராட்டங்கள், வள்ளி சுமந்த வாழ்க்கை அது முள்ளிவாய்க்கால் வாழ்க்கை. அதை நீங்க தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. எத்தனையோ பேர் எங்களை வச்சு அதை வச்சு அரசியல் பண்ணி எங்களுடைய வழி புரியாம இன்று வரைக்குமே எங்களை இழிவுபடுத்தி அரசியல் பண்ணி கொண்டிருக்காங்க. நான் பயப்படவே இல்லை, இந்த நேர்மையா தான் சொல்றேன். புரியுதா? என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எங்களோட வழி தெரியாதவங்க, எங்களோட வேதனை தெரியாதவங்க எல்லாம் அரசியல் பண்ணி எந்த வித லாபமும் கிடையாது. ஆனா தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, நான் சீமானண்ணாக்கு எதிராகவே நான் பேசுறேன்னு சொன்னா சீமானண்ணா மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பு இருந்தது எனக்கு. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஆனா எப்ப திமுகவோட போய் இருந்த ஒரு சந்திப்பு ஒன்று நடத்தினா பிறகு வந்து என்னுடைய எதிரி வந்து தமிழக வெற்றி கழகம் தான் என்று சொன்னாரோ அன்றைக்கு நான் சொல்றேன், ஓப்பனாக நான் சொல்றேன், சீமானண்ணா பிடிக்கவே இல்லை. ஓப்பனாக நான் சொல்றேன், இங்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட உங்கள்ட்ட இந்த வீடியோ ஊடாக கேள்வி எழுப்பும்.
முள்ளிவாய்க்கால்ல வங்கருக்கு இருந்து அண்ணாந்து பார்த்திருந்தா அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். பட்டவனுக்கு தான் தெரியும் அதுல அருமை. எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ பிள்ளைகள். பேசுறத கொஞ்சம் நிப்பாட்டி கொள்ளணும். எல்லாரும் நான் சொல்லல, சில நபர்கள் ஊடகங்கள் இருந்து பேசுறீங்க, அதுல வலி சுமந்தவனுக்கு தான் அதுல அருமை தெரியும். அதன் அடிப்படையில வந்து நிதானமாக வார்த்தை விடுங்க. தயவு செய்து சொல்றேன், நிதானமாக வார்த்தை விடுங்க. ஓகே, சீமான் அண்ணா இன்றைக்குமே நான் அண்ணாண்ட மரியாதை இன்றைக்கும் இருக்கு. அவர் அன்றைக்கு அங்க போய் சந்திச்சிருந்தா கூட ஓகே, ஒரு மனித நேயத்தோட போயிருந்தாருன்னு சொன்னா அதுக்கு பிறகு வந்து மீண்டும் திமுகவை நீங்கள் வந்து விமர்சிச்சிருந்தா ஓகே. இதெல்லாம் கம்பி கட்டுற அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு பிறகு வந்து திமுகவை விமர்சிக்கிறதே கிடையாது சீமான் அண்ணா. மிக மிக ஒரு வேதனையான ஒரு விடயம். எங்களுக்கு தெரியும் யார் என்னத்தை நோக்கி போறாங்கன்றது, நாங்க பட்டவங்களுக்கு தான் தெரியும். அவங்களுடைய அணுகுமுறை எங்களுக்கு தெளிவா தெரியும். அதன் அடிப்படையில தான் நாங்க வந்து சீமான் அண்ணாக்கு எதிராக கருத்து வைக்க வேண்டிய நிலைக்கு வந்ததுக்கு காரணம் சீமான் அண்ணா வந்து கேம் ஆடுறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சீமான் அண்ணாவை நேசிச்சவங்க எல்லாம் நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒன்று சொல்றேன், இந்த அரசியல் வச்சு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு சிறிய அளவு எள்ளு கூட நீங்க தூக்கி போட முடியாது. சீமான் அண்ணா மட்டும் இல்லை, சீமான் அண்ணா இதுக்கு முதல்ல இருந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் யாருமே ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது. தளபதி விஜயண்ணா ஆட்சிக்கு வரும் பட்சத்துல வந்து நாங்கள் உரிமையோட கேட்டு எங்களுக்கு எதுவும் அநியாயம் நடக்கும் பட்சத்துல வந்து ஒரே ஒரு ஆள் குரல் கொடுப்பாருன்னு சொன்னா உண்மையாவே நான் சொல்றேன், நீங்க நம்புங்க, எம்ஜிஆருக்கு பிறகு தளபதி விஜயனால மாற்ற முடியும். தமிழக வெற்றி கழகம் அதுக்கான என்ன சொல்றது சான்று. நேற்று நான் ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன். என்ன சொல்றது, ஐநா சபையில வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து செம்மணியில் நடந்த விடயங்கள் தொடர்பாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாத எனக்கு தெரியல. வேற எந்த அரசியல் கட்சிக்காரன் செய்யல, நாம் தமிழர் கட்சிக்காரன் செய்யல. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா செயற்பட்டு கொண்டிருக்கார். தளபதி விஜயண்ணாவால நிச்சயமாக ஈழத்தமிழர்களுக்கு குறைஞ்சபட்ச ஒரு தீர்வு, இலங்கைக்குள்ளேயே ஒரு சம உரிமையோட நல்ல ஒரு நிம்மதியான என்ன சொல்றது கௌரவமா வாழ்றதுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பாரு தளபதி விஜயண்ணா. நிச்சயமாக கொடுப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எம்ஜிஆருக்கு பிறகு வந்து தளபதி விஜயனா செய்வாரு, அதுல எந்த மாற்று கருத்தும். நான் நீங்க கேட்கலாம், அடே எல்லா அரசியல்வாதியும் மாதிரி தானே இவரும் வந்தா பிறகு போயிடுவாரு. நிச்சயமாக நீங்க ஒண்ணு, நான் உங்கள்ட்ட எல்லாட்டும் கேட்கிறேன், எத்தனையோ அரசியல்வாதிகள் எத்தனையோ விதமா இப்ப திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்துதான் இலங்கையில யுத்தத்தை முடிச்சாங்க. முடிச்ச அப்புறம் என்ன சொன்னாங்க, குறைஞ்சபட்சம் 13வது சரத்தை அமல்படுத்தி இலங்கை தமிழர்களுக்கு ஒரு சம உரிமை கௌரவ வாழ்க்கை வாழ்றதுக்கு இலங்கைக்கு உட்பட்டே நாங்கள் ஒரு என்ன சொல்றது இது கொடுப்போம்னு சொல்லினாங்க. என்னது ஆட்சி அதிகாரம் கொடுப்போம்னு சொல்லினாங்க. மாநில ஆட்சி அதிகாரம் என்ன சொல்றது, போலீஸ் அதிகாரமும் நில அதிகாரம் வழங்குவேன்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனை வருடங்களாய் முடியலையே, கொடுக்கலையே. நாங்க போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல திருப்பியும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. ஏதோ நல்லா நடந்திருக்கா? இல்ல. அதன் அடிப்படையில தான் சொல்றேன். தளபதி விஜய்னா சொல்றாரு, தளபதி விஜய்னா அந்த வீரவசனம் எல்லாம் பேச தெரியாது அவருக்கு. அதனால மக்களை ஏமாத்த இல்ல, தெளிவா சொல்றாரு. நான் வந்து ஈழத்தமிழர்களையும் பாதுகாக்க முயற்சிக்கிறேன்.